ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேருந்தில் காரில் பயணம் செய்யும்போது ஏற்படும் வாந்தி, குமட்டல், தலைவலி போன்றவை சில பேருக்கு ஏற்படும். இதை முழுமையாக தடுக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். வாங்க பார்க்கலாம். ஒரு சிலருக்கு கார் அல்லது பஸ்ஸில் பயணம் செய்ய போகின்றோம் என்றால் ஒரு வாரத்திற்கு முன்பாகவே பேக்கிங் செய்து பயணங்கள் ஆரம்பமாகிவிடும். அந்த அளவுக்கு ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலரோ, ஐயோ ட்ராவலா, எனக்கு வாந்தி வருமே, மயக்கம் வந்துடுமே, லாங் ட்ராவல் போனாலே வயிறு குமட்டுமே என்று புலம்புவோர்கள் ஒரு பக்கம் இருக்கிறார்கள். இதை முழுமையாக தடுக்க என்ன செய்ய வேண்டும்? இதற்கு முக்கிய காரணமாக கார், பஸ்ஸு, ஆட்டோ, விமானங்கள், ராட்டினம் மற்றும் கப்பல்கள் போன்றவற்றில் பயணம் செய்யும்போது வயிறு குலுங்கும், சில சமயம் உடல் ஆடும். அதிகமான அதிர்வுகள், அசைவுகளால் வயிற்றில் குமட்டல், மயக்கம், தலைவலி போன்ற உணர்வுகள் ஏற்படுகின்றன. இதை தான் ஆங்கிலத்தில் மோஷன் சிக்னஸ் என்று கூறுவார்கள். இது பயணத்தினால் ஏற்படும் ஒரு உடல்நலக்குறைவு என்பதாலேயே இது மோஷன் சிக்னஸ் என்று அழைக்கிறார்கள். மூன்றில் ஒரு பங்கு நபர்களுக்கு இந்த தற்காலிக உடல்நலக்குறைவு ஏற்படுகின்றது. இது உடம்பில் அதிகமான பித்த நீர் இருப்பதால் வாந்தி, குமட்டல் போன்ற உணர்வுகள் ஏற்படுகின்றன. இதை முற்றிலுமாக தடுக்க ஒரு சில வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், லெமன் சால்ட். எலுமிச்சை ஜூஸ் மற்றும் உப்பு ஆகியவற்றை தண்ணீரில் கலந்து குடிப்பதன் மூலம் பயணங்களின் போது ஏற்படும் குமட்டல் உணர்வை தடுக்கலாம். பயணத்திற்கு தயாராகும் முன்பே எலுமிச்சை ஜூஸை தயாரித்து எடுத்துக்கொண்டு பயணத்தை துவக்கினால் குமட்டல் உணர்வு துவங்கிய அடுத்த நொடியே இதை பருகினால் உடனடியாக அந்த உணர்வு கட்டுப்பாட்டுக்கு வந்துவிடும். அடுத்து இஞ்சி. பேருந்தில் பயணம் செய்யும் போது இஞ்சி துண்டை வாயில் போட்டு மென்று கொண்டே சுவைத்தால் குமட்டல் ஏற்படாது. அடுத்து வறுத்த கிராம்பை வாயில் வைத்து சுவைப்பதால் மோஷன் சிக்னஸ் காரணமாக ஏற்படும் மயக்கம் மற்றும் குமட்டல் உணர்வை பெருமளவில் கட்டுப்படுத்தலாம் என்று கூறுகிறார்கள். அடுத்து சிட்ரஸ் பழங்கள். திராட்சை, ஆரஞ்சு, எலுமிச்சை போன்ற பழங்களை சாப்பிடுவதால் நல்ல பலன் கிடைக்கும். அடுத்து புதினா. புதினா இலைகளையும் வாயில் போட்டு மென்றால் குமட்டல் உணர்வே வராது என்று கூறுகிறார்கள். பெரும்பாலும் இந்த வாந்தி வருவதற்கு மெயின் காரணமே பயம். பேருந்தில் சென்றால் வாந்தி வரும் என முன்பாகவே கற்பனை செய்து பயணத்தை துவங்குவதால் எழுபது சதவீதம் பேருக்கு இந்த நிகழ்வு நடக்கின்றது. ஆனால் அதே சமயம் இதை பற்றி சிந்திக்காமல் இருந்தால் எழுபது சதவீதம் பேருக்கு இது போன்ற உணர்வுகளே ஏற்படுவதில்லை என்றும் கூறுகிறார்கள். மேலும் வெறும் வயிறாக இருந்தால்தான் இந்த குமட்டல், தலைவலி, மயக்கம் போன்றவை ஏற்படுகின்றன. அதனால் லேசான உணவை உட்கொள்ள வேண்டும். நன்றி.